வணக்கம். விடுதலைக்கு வித்திட்ட வீரர்களை பற்றி பேசுவதென்றால் இந்த விடுதலை நாள் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்கலாம். அதனால் அதில் ஒருவரை பற்றி மட்டும் நான் இங்கு பேச விளைகிறேன். என் தலைப்பு விடுதலை வேள்வியில் காமராசர். பாரதத்தின் தென்கோடியாம் விருதுநகரில், அதாவது பாரத தாயின் காலில் பிறந்த ஒருவன் பின்னாளில் அதன் தலை யாரென்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த தலைவனாக வருவான், அதுவும் தனக்கு குமாரனாக வருவான் என்று குமாரசாமி அறிந்திருக்கவில்லையே. ஆசிரியரின் பிரம்படிக்கு அஞ்சி பள்ளி படிப்பை மறுத்த தன் மகன் பின்னாளில் ஆங்கிலேயரின் தடியடிக்கு அஞ்சாமல் எதிர்த்து நிற்பான் என்று சிவகாமியும் அறிந்திருக்கவில்லையே. 5 வயது வரை குடும்ப பாசம், 10 வயது வரை குருகுல வாசம், 15 வயதுக்கு மேல் அவருக்கு எல்லாமே தேசம் தேசம் தேசம்தான். கல்விச்சாலையில் படித்த நாட்களை காட்டிலும் தேசத்திற்காக சிறைச்சாலையில் துடித்த நாட்களே அதிகம். பகல் பொழுதுகளில் பணிகளை செய்துவிட்டு இரவு பொழுதுகளில் பல பொதுக்கூட்டங்களில் பங்கேற்றார். அங்கே நம் நாடு 400 ஆண்டுகளாய் நாசக்காரர்கள் கையில் சிக்கி தவித்து சின்னாபின்னமான அவல நிலை எடுத்துரைக்கப்பட்டது. பண்பட்டதாக இருந்த என் பாரதமா இப்படி பாழ்பட்டு கிடக்கிறது? தேனூரும் தேசமா இப்படி தடுமாறி கிடக்கிறது? இனி பொறுப்பதில்லை, வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பதில்லை என்று அன்று முடிவெடுத்தார் அண்ணலின் அறப்போரில் பங்கேற்பது என்று. அன்று அவரது வயது 16. சிட்டுக்குருவிக்கு பெரிய வல்லூற்றையே எதிர்த்திடும் ஆற்றல் அங்கிருந்துதான் வந்தது. திருவிக்காவின் மேடை பேச்சு இவரை திரும்பி பார்க்க வைத்தது. பாரதியின் அனல் வரிகள் இவரை போராட்ட களத்திற்கு வா வா என்று அழைத்தது. சிவாவின் வந்தே மாதரம் முழக்கம் இவரை வரவழைத்தே விட்டது. இப்படி 20வது வயதிலேயே கள்ளுக்கடை மறியலுக்கு தலைமை ஏற்கிறார். 22வது வயதில் கொடி போராட்டத்திற்கு பொறுப்பேற்கிறார். 27வது வயதில் வேதாரண்யத்தில் நடந்த உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்கிறார். கைது செய்யப்படுகிறார். சட்ட மறுப்பு இயக்கம் செய்து ஊரடங்கு உத்தரவையும் மீறி ஊர்வலம் செல்கிறார். கைது செய்யப்படுகிறார். வெள்ளையனே வெளியேறு என்ற இயக்கத்தில் வீறு கொண்டு எழுகிறார். கைது செய்யப்படுகிறார். இப்படி பல கைதுகள், பல பொய் வழக்குகள் என்று மாறி மாறி சிறைக்கு சென்றார். அத்தனையும் எதிர்கொண்டார், வெற்றியும் கண்டார். ஆம், இளமை பருவத்தை ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என ரசித்து ருசித்து கொண்டாடி வரும் மற்ற இளைஞர்களுக்கு மத்தியில் தம் இளமை பருவத்தை 9 ஆண்டு காலம் சிறையிலேயே கழித்தார். பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல அல்லாமல் கொண்ட கொள்கையில் உறுதியோடு எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சலோடு இறுதி வரைக்குமே எளிமையோடு இப்படி ஓடு ஓடு என்று தேசத்திற்காகவே ஓடிக்கொண்டிருந்த ஒரு தலைவன். தலைவா, நீ இல்லாமல் தமிழகம் தவிக்கிறது. வாய்ப்பிருந்தால் ஒரே ஒரு முறை மட்டும் வந்து போ, மீண்டும் உனது பொற்கால ஆட்சியை தந்து போ என்ற எனது தாழ்மையான வேண்டுகோளை வைத்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.